அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கு வந்து யூஸ்ஃபுல்லான நிறைய பேர் கேட்ட ஒரு white icing அதோட வந்து cupcake recipe போடுங்க சிஸ்டர்ன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மிச்சமே வந்து கேட்டனால தான் இந்த ரெசிபியை இன்றைக்கு வந்து உங்களோட ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். அதோட வந்து உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் வீட்டில் இருந்தபடியே சூப்பராக வந்து ஏர்ன் பண்ணலும். நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருந்தாலும் சரி, இல்லாட்டி பிஸ்னஸோடு தொடங்குறதுக்கு ஐடியா இருந்தாலும் சரி, பேக்கரி பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஈஸியாகவே நல்ல சூப்பரான ப்ராஃபிட் எடுக்கலுமான மாதிரி ரெசிபிஸ் தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணி கொண்டு இருக்கிறேன். அதோட வந்து இந்த ரெசிபி வந்து white icing வந்து மிச்சமே கேட்டனால உங்களுக்காக இந்த ரெசிபியை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண வேணும்னு நினச்சேன். நான் இன்றைக்கி வீடியோவில் தாரேன் இந்த ரெசிபியோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு தாரேன். நீங்கள் வந்து அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஐசிங்காக இருந்தாலும் சரி, இந்த கப் கேக்கோட ரெசிபியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நோட் பண்ணி வச்சுக்கோனீங்கன்னா ஈஸியாகவே உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து எடுத்தாலும் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். அதோட வந்து மெல்ட் ஆகாமல் icing, white icing எப்படி செய்கிறேன்ட்டு தான் நீங்கள் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஃப்ளஃபியான சூப்பர் சாஃப்டான நல்ல ஒரு கப் கேக்கும் எப்படி செஞ்சு கொள்கிற, அதோட வந்து ஆர்டர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் அவங்களோட சின்னவங்களுக்கும் வந்து இதை செஞ்சு அவங்களுக்கு சர்வ் பண்ணிடலும். ஏன்டா கப் கேக்குண்டாவே வந்து சின்னவங்க வந்து மிச்சமே ஆசையே, அதனால் வந்து அவங்களுக்கு வீட்லேயுமே செஞ்சு கொடுத்து கொள்ளையிலும். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கீண்டு. இந்த வீடியோ வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டாக நான் வந்து உங்களுக்கு என் சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் மாதிரி நான் வந்து ஷார்ட் வீடியோலெல்லாம் அப்லோட் பண்ணியிருப்பேன். அப்போ அந்த full video cupcake recipe white icing எல்லாம் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களோட கமெண்ட்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கொண்டு இருக்கிறீங்க. அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டாக நான் வந்து இந்த பேக் பண்ணி எடுக்க போகிற நான் யூஸ் பண்ணுற அவனை பற்றி தான் நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டாக நான் காட்ட போகிறேன். ஏன்டா வந்து ப்ரௌனி வீடியோலேயும் சரி நிறைய பேர் நீங்கள் யூஸ் பண்ணுற அவன்கிட்ட பேர் என்ன, நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, இந்த எந்த அவன் யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் அவனை பற்றி கொஞ்சம் முழு டீட்டெயில்ஸ் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது தான் நான் வந்து யூஸ் பண்ணுற அவன். இதில் மேலே இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு எலிமெண்ட்ஸ் மேலேயும் இருக்கி, கீழே வந்து ரெண்டு எலிமெண்ட்ஸ் இருக்கி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து அந்த சிக்கன் எல்லாம் க்ரில் பண்ணி ரோஸ்ட் பண்ணி எடுக்கலுமான ஒரு டூல் ஒன்று தான் பார்த்தீங்க. அதோட வந்து இந்த மாதிரி வயர் ரேக் கொண்டு வரும். அதோட வந்து இது வந்து பிடிக்கிற ஒரு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இதுவும் வரும். இதெல்லாம் அவனோடய நாங்கள் வாங்கக்குள்ள வர்றது தான். அதோட வந்து ஒரு பேக்கிங் ட்ரே ஒன்று தருவாங்க. அதுதான் இது. இது வந்து குக்கீஸ்க்கெல்லாம் சூப்பராகவே எங்களுக்கு கேக் ட்ரே, அதோட வந்து கப் கேக் ட்ரே, இது எல்லாத்தையும் இதுக்கு மேலே வச்சு எங்களுக்கு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளும். மேலேயும் கீழேயும் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளும். இது வந்து ரெண்டு கிலோ பேக் பண்ணுற ஒன் தான் இது. இது தான் நான் சொல்லியிருந்த எலிமெண்ட்ஸ் ரெண்டும் இது தான். இதால் தான் எங்களுக்கு வந்து சூடு அவனுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ட்ரே மாதிரி இதையும் வச்சிருக்கிறாங்க. இது ட்ரே இல்லை, ஆனால் கீழே வந்து அந்த சூடு வந்து தாவாமல் இருக்கிறதுக்கு மிச்சமே அந்த சேஃப்டிக்கே ஒரு இது வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு அதையுமே க்ளீன் பண்ணிவிட்டு கேக்கெல்லாம் போட்டதுக்கு பிறகு க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி வச்சுக்கொள்ளையிலும்.
இது வந்து பார்த்திங்கன்னா இது தான் வந்து எத்தனை செல்சியஸ்க்கு வைக்கிறீங்க சிஸ்டர்னு கேட்டிருப்பீங்க. இது தான் செல்சியஸ் பார்க்குற இது. இந்த மீட்டர் வந்து டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கி. குக்கீஸ்க்கெல்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வச்சுக்கொள்ளலும். மற்ற கேக் எல்லாத்துக்குமே டூ ஃபிஃப்டி வச்சுக்கோங்க. இது தான் வந்து ஃபங்க்ஷன் ஆகுறது. அந்த எலிமெண்ட்ஸ்ன்னு நான் சொன்னேனே, மேலே கீழே ரெண்டு அப்படி இருக்கி. இது வந்து ரெண்டுமே இருக்கிறது நான் இப்போ காட்டுறது. அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்து ஓவனை வந்து டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணக்குள்ள ரெண்டு எலிமெண்ட்ஸையுமே தான் போட்டுக்கொள்ள வேணும். அப்போ கீழே மேலேன்னு இருக்கு. எங்களுக்கு வந்து நாங்கள் என்ன சரி ஒரு இதை வந்து வச்சுட்டு கேக் கொண்டை வச்சுட்டு நாங்கள் அப்படியே வச்சுட்டு சும்மா பார்த்துக்கொண்டு நிற்கிறல்ல. நாங்கள் இடையில வந்து டார்ச் அடித்து பார்க்க வேணும். மேலே பேக் ஆகுதா இல்லாட்டி இறங்குதா என்னான்னு பார்த்துட்டு அதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது தான் டைமர். டென் மினிட்ஸ் நாங்கள் ப்ரீ ஹீட் பண்ணுற டைமர் தான் இது. டென் மினிட்ஸ்க்கு இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவனை ஆன் பண்ணி வச்சிடலும். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் எங்களுக்கு வந்து ஓவனை திறந்து எங்களோட பேக் பண்ணுற இதாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து இது உள்ளுக்கு வச்சுக்கொள்ளலும். வச்சுட்டு நீங்கள் அப்படியே வச்சுட்டு சும்மா இருக்க வேணாம். ஏன்டா எனக்கு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, சிஸ்டர் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு நீங்கள் ப்ரௌனி வைக்க சொன்னீங்க, நான் வச்சுருந்தேன், மேலே வந்து டொப் வந்து அப்படியே கருவிருச்சு அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அது வந்து நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் சொன்னேன்ட்டு நீங்கள் அப்படியே வச்சுட்டு சும்மா இருக்கிறல்ல, எலிமெண்ட்ஸை கொஞ்சம் மேலேயும் கீழேயும் என்ன ஆகுது, கருவுதா இல்லாட்டி மேலால் பொங்கி வருதா என்னன்றது வந்து நீங்கள் பார்த்து அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கொண்டு நிற்கிறது வந்து நான் யூஸ் பண்ணுற ஹேண்ட் பீட்டர் தான் இது. இது தான் நான் யூஸ் பண்ணுறேன். மிச்சம் காலமாக நான் யூஸ் பண்ணுறேன், வருஷ காலமாக யூஸ் பண்ணுறேன். ஆனால் ஒன்றுமே ஆகல, எந்த பிரச்சனையுமே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா செவனுக்கு வந்து ஸ்பீட் இருக்கு, ஒன்லேருந்து செவன் வரைக்கும் இருக்கு. இது வந்து சூப்பரான ஒரு நேஷனல் பிராண்டில் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க பீட்டர் வந்து என்ன மாதிரி பீட்டர் வந்து வாங்கினா நல்லா இருக்கும், எப்படி பீட்டரை வந்து வாங்கி கொள்கிற அப்படின்றது வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த பீட்டரை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னா நான் யூஸ் பண்ணுற பீட்டர் தான் இது, நல்லாவே இருக்கி. வருஷ காலமாக இந்த பீட்டர் வந்து நான் யூஸ் பண்ணி கொண்டு தான் நிற்கிறேன். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி பீட்டர் ஒன்று நீங்கள் வந்து வாங்க இல்லாட்டி வாங்கிக்கோங்க. கடையிலையும் வந்து நல்ல பிராண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, அதுலேயும் வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்கி கொண்டீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா cupcake செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டாக வந்து கவுண்டர் டாப்க்கு மேலே ஒரு பேப்பரை வந்து விரிச்சிருக்கிறேன். பேப்பரை விரிச்சிட்டு இது வந்து மாவு, இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாவை வந்து ஃபஸ்ட்டாக சலிச்சு எடுக்க வேணும். மாவை போட்டுட்டு அதுக்கு மேலே பேக்கிங் பவுடரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து சலிச்சே எடுக்க வேணும். இது வந்து சூப்பரான ஒரு டிப்ஸ் ஒன்று தான், இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏண்டா வந்து நாங்கள் ஒரேடியாக வந்து கேக் பேட்டருக்கே இது வந்து ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி பேக்கிங் பவுடரையும் மாவையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கொண்டீங்கன்னா எடுத்து இதை வந்து மூடி ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. அது வந்து சூப்பரான ஒரு டிப்ஸ் தான். எங்களுக்கு வந்து கேக் பொங்கி வர்றதுக்கான இது வந்து ஒரு டிப்ஸ் ஒன்றுன்னு சொல்லுவேன். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேக் பேக் பண்ணக்குள்ள இது வந்து நல்லா பொங்கி வரும் கேக் எங்களுக்கு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் இதை சலிச்சிட்டு இந்த மாதிரி மூடி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்தது நான் வந்து ஒரு பெரிய பவுல் எடுத்திருக்கிறேன். இந்த பவுலில் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த பவுல் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி வைப் பண்ணி இதாக்கி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனாக எடுத்துக்கோங்க. அதோடு வந்து இந்த பட்டர் எடுக்க போக்கோல எப்பயுமே வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சே எடுத்துக்கோங்க. ஏண்டா வந்து பட்டர் ஒரு நாளுமே கேக்கு வந்து பட்டராக இருக்கட்டும் எக்காக இருக்கட்டும் எல்லாமே வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே தான் இருக்க வேணும். அதனால் இதை வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்ச பட்டரை நான் வந்து எடுத்து இதை வந்து நான் இப்போ பீட் பண்ணி கொள்கிறேன். இதில் வந்து கலர் சேஞ்ச் ஆக வேணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதை கொஞ்சம் பீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் சீனியை இதில் சேர்த்துக்கொள்கிறேன். சீனியை சேர்த்துட்டு சீனி கரையிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு ஓரத்தில் இருக்கிற இது எல்லாத்தையுமே பட்டர் சீனி எல்லாமே வந்து அப்படியே படிஞ்சிருக்கும். அதை வந்து ஒரு ஸ்பெச்சுலாவால் ஒரு இடத்துக்கு சேர்த்துட்டு திருப்பியும் நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி வந்து சீனி எல்லாம் ஒரு ஓரமாக அப்படியே இருந்துச்சுன்னா எங்களுக்கு கேக் சம்டைம்ஸ்க்கு வந்து இறங்குறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஏண்டா வந்து சீனி கரைஞ்சிருக்கு, அதனால் அதனால் இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் வந்து அஞ்சு முட்டை எடுத்திருக்கிறேன். இது எல்லாமே வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறது தான். இது வந்து அஞ்சு முட்டையுமே நீங்கள் எடுக்கிற அளவு எல்லாமே ஒரே அளவாக இருக்க வேணும். முட்டையும் வந்து நிறுத்தே எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதில் இருக்கிற ஒரு முட்டையை போட்டுட்டு இதை மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. எக்கெல்லாம் போட்டு பீட் பண்ணக்குள்ள நீங்கள் வந்து ஸ்பீடை மூணுக்கு வச்சுக்கோங்க. மூணுக்கு வச்சுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணால் போதும். அப்போ வந்து சீனி எல்லாமே வந்து கரைஞ்சிரும். திருப்பியும் நான் வந்து இன்னொரு முட்டையை போட்டு அதையுமே வந்து பீட் பண்ணிக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு வந்து வீட்டில் இருந்தபடியே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் சூப்பராகவே ஏர்ன் பண்ணலும். உங்களுக்கு வந்து கிட்ட ஒரு கெஃபே மாதிரி என்னமாலும் ஒரு கடை ஒன்று இருந்துச்சுன்னாலும் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எடுத்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலும், குக்கீஸ் கொடுக்கலும், அதோட வந்து கப் கேக் இதெல்லாம் வந்து பர்த்டே பார்ட்டிஸ்க்கும் ஆர்டர்ஸ் எடுத்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கொள்ளையிலும். அதோட வந்து மெல்ட்டே ஆகாது ஐசிங். எந்த சம்மர்லேயும் சரி உங்களுக்கு வந்து நல்லா சூடான டைமுக்கும் கூட கொஞ்சம் கூட மெல்ட் ஆகாது. எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி ஐசிங்கும் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலும். அந்த ரெசிபி தான் முக்கியமாக நான் வந்து இந்த வீடியோவில் வந்து இன்க்ளூட் பண்ண நினச்சேன். ஏன்டா வந்து எல்லாருமே white icing கேட்டிருந்தனால அதோட வந்து இந்த cupcake recipe வந்து சூப்பர் சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபி, உங்களுக்கு எந்தவித சந்தேகமும் படவான இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு உண்மைக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா எக்கையும் வந்து நான் பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து சீனியும் வந்து நல்லாவே கரைஞ்சிருக்கும். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் கொஞ்சம் பெட்டரை கையால் தொட்டு பாருங்கள். அப்போ வந்து சீனி கரைஞ்சிருக்கிறது உங்களுக்கு விளங்கும். இப்போ நான் வந்து பெட்டருக்கு மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சோமே மாவு, அதை வந்து சேர்த்துட்டு வெனிலாவும் சேர்க்குறேன். அதோடு வந்து ஃப்ரெஷ் மில்கை வந்து நான் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ மீதி இருக்கிற மாவையும் வந்து நாங்கள் சேர்த்துக்கொள்ள வேணும். நான் முந்தைய நேரத்தோடய வந்து நான் மூடி வச்சுருந்தேனே பேக்கிங் பவுடரும் அதோட வந்து மாவையும் சலிச்சு எடுத்து வச்சோமே, அதை தான் நான் வந்து இப்போ சேர்க்குறேன். ஏன்னா உங்களுக்கு டவுட் ஒன்று வரும், எங்கால மாவு வந்து இப்போ சும்மா மாவை சேர்க்குறீங்களா அப்படின்ற ஒரு டவுட் ஒன்று வரும். ஸோ அதனால தான் அதை வந்து கொஞ்சம் நினைவு காட்டுறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுங்க. அந்த மாதிரி பீட் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை, ஃபோல்ட் பண்ணினாவே போதும். இது வந்து cupcake ட்ரே எடுத்திருக்கிறேன். அதோட வந்து cupcake லைனர்ஸ் தான் இது. நீங்கள் எப்பயுமே cupcake லைனர்ஸ் எடுக்கக்கொள்ள இந்த மாதிரி பின் பக்கத்தால் தான் நீங்கள் கழட்டி எடுக்க வேணும். அப்போ வந்து நொறுங்காமல் எங்களுக்கு cupcake லைனர்ஸை வந்து எடுத்துக்கொள்ளலும். இந்த மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பின்னுக்காலை வந்து இதாக்கி கழட்டி எடுத்திங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா cupcake லைனர்ஸை நான் வந்து செட் பண்ணி கொண்டுட்டேன். இப்போ ஒரு கிளாஸ் எடுத்து நான் வந்து பைப் பண்ணுறதுக்காக பைப்பிங் பேக் எடுத்தேன். எங்களுக்கு வந்து பைப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பைப்பிங் பேக் ஒன்று எடுத்துக்கொண்டீங்கன்னா கப் கேக்கு எங்களுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும், வேஸ்ட் ஆகாது, எல்லா இடமும் அங்கிட்டு இங்கிட்டு படாது. அதனால் வந்து பேட்டரை பைப்பிங் பேக்கில் போட்டு பைப் பண்ணி எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து மாவை போட்டு இந்த பேட்டரில் மிக்ஸ் பண்ண போக்கோலே நீங்கள் வந்து ஓவனை டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி டூ ஃபிஃப்டியில் தான் நான் வச்சு பேக் பண்ணுறேன். அதோட வந்து ரெண்டு எலிமெண்ட்ஸும் இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த ஃபங்க்ஷன் ஆகுறதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் இதை பைப் பண்ணி எடுக்க போகிறேன். நான் பைப் பண்ண கொள்ளையும் இன்னொரு முக்கியமான உங்களுக்கு டிப் ஒன்று தரேன். என்னாண்டா வந்து நீங்கள் இதை பைப் பண்ண கொள்ள கப்பில் வந்து கோட்டை கப் அளவுக்கு நீங்கள் பைப் பண்ணினீங்கன்னா போதும். பாருங்கள், மிச்சமே பைப் பண்ணிக்கொள்ளவானா ஏண்டா வந்து மேலக்கே வந்து வந்து பொங்கி கவுந்துரும். அப்போ வந்து ஐசிங் நாங்கள் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் ஓரளவுக்கு வந்து நீங்கள் பைப் பண்ணிக்கொண்டீங்கன்னா போதும். இதை பெட்டர் வந்து ஒரு ஸ்பூனால் நீங்கள் போடுறதா இருந்தாலும் சரி அங்கிட்டு இங்கிட்டு படாமல் இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க. நான் க்ளோஸ் அப்பில் காட்டுறேன். ஏன்டா கூடையாக வந்து நாங்கள் போட்டோம்னா இது வந்து பொங்கி கவுரை பார்க்கும். அப்போ ஐசிங் பண்ண கொலையும் வந்து மிச்சமே வந்து பெட்டர் வேஸ்ட் ஆகிச்சுன்னா எங்களுக்கு லாஃப் அமௌண்ட் எடுக்கலாம். நீங்கள் கடைகளுக்கு கொடுக்குறேன்டா ஓர்டர்ஸாக இருந்தாலும் அப்படி தான். அதனால் வந்து வீட்டுக்காக இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த மாதிரி லைட்டாக வந்து ஒரு கோட்டை கப் அளவுக்கு நீங்கள் வந்து போட்டு பைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி டப் பண்ணிவிட்டு ஓவனில் போட்டு பேக் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், நீங்கள் பேக் பண்ணக்குள்ள பாருங்கள், கீழே உள்ளது இன்னும் நல்லாவே பேக் பண்ணிடல. நீங்கள் ஓவனை திறக்கிறதா இருந்தாலும் சரி டென் மினிட்ஸ்க்கு பிறகு தான் நீங்கள் ஓவனை வந்து திறக்க வேணும். இல்லாட்டி வந்து கேக் வந்து அந்த எட்டக்குணை ஆகும்னு சொல்லுவோமே அது மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து டென் மினிட்ஸ்க்கு பிறகு தான் நீங்கள் ஓவனை திறக்கிறண்டா திறந்து பார்க்க வேணும். மேலே நான் வந்து வச்சது நல்லாவே பேக் ஆகி வந்துட்டு பாருங்கள், டூத் பிக்கில் கொஞ்சம் கூட வரவே இல்லை, சூப்பராக பேக் ஆகிருச்சு. இது வந்து கீழே வச்சுருந்தது, இதையுமே நான் வந்து பேக் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து இப்போ ஐசிங் பண்ணும் போது நல்லா ஆற வச்சுக்கொள்ள வேணும். ஆற வச்சதுக்கு பிறகு தான் ஐசிங் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ வாங்க ஐசிங் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா white icing செய்கிறதுக்கு நாங்கள் எடுக்கிற பட்டர் தான் இது. இதுக்கு வந்து பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவு பட்டர்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து மாவு பட்டர், அதோட வந்து ஒயிட் ஸ்ப்ரெட்டுன்னு சொல்கிற, அதோட வந்து ஃபேட் ஸ்ப்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அதோட வந்து இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது என்னன்னா வெஜிடபிள் ஷார்ட்னிங் வெஜிடபிள் ஷார்ட்னிங்கும் சொல்கிறேன். இந்த பட்டரை வந்து எங்களுக்கு சும்மாவே வெளியே வச்சு எடுத்துக்கொள்ளையிலும் எங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க வேணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி க்ளீன் ரெப் ஒன்றால் ரெப் பண்ணி எங்களுக்கு சும்மா ஒரு பாஸ்கெட் ஒன்றில் போட்டு சும்மாவே வச்சுக்கொள்ளையிலும். இந்த மாவு பட்டரை வந்து நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லேயே தான் எடுக்க வேணும். ஏன்னா சும்மா நார்மல் ஷாப்லலாம் இந்த க்ரோசரி ஷாப்லலாம் இந்த பட்டரை கேட்டதுக்கு வந்து வெஜிடபிள் ஷார்ட்னிங் அப்படின்னு கேட்டால் வந்து எங்களுக்கு தரமாட்டாங்க. நிறைய கடைகளில் வந்து வெஜிடபிள் ஷார்ட்னிங் தாங்கண்டா சில பேர்த்துக்கு வந்து தெரியா. அதனால வந்து மாவை பட்டர்ன்டுவாங்க, வெஜிடபிள் ஷார்ட்னிங்ன்டுவாங்க, ஃபேட் ஸ்ப்ரெட்டுன்டுவாங்க, அதாண்டி கேட்பாங்க. நீங்கள் வந்து அங்கே பெய்த்து கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கே தான் இதில் இருக்கிற எல்லா பேரையும் வந்து நான் சொன்னேன். எல்லாமே ஒன்று தான். மாவு பட்டர் இருந்தாலும் ஒன்று தான், வெஜிடபிள் ஷார்ட்னிங் இருந்தாலும் ஒன்று தான், ஃபேட் ஸ்ப்ரெட் தாங்கன்றாலும் இதை தான் தருவாங்க. அதனால அதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகவானா. இது வந்து இந்த ஐசிங்லேயே வந்து எங்களுக்கு ஒயிட் ஐசிங்காக செஞ்சு கொள்ளையிலும் ஐசிங் சுகர் போட்டு செய்யலும். ஆனால் வந்து உடம்புக்கு மிச்சம் நல்லமில்லை. சின்னவங்களுக்கு கொடுக்குறாண்டாலும் வந்து இது ஒரு ஃபேட் ஸ்ப்ரெட்டுன்ற கொலை வந்து இதில் வந்து இது அந்த மேதைன்னு சொல்லுவாங்க, அது வந்து கொஞ்சம் கூடையாக இருக்கிறனால சின்னவங்களுக்கும் வந்து இது சரியில்லை. ஸோ அதனால் வந்து நாங்கள் பட்டரும் அதோட வந்து வெஜிடபிள் ஷார்ட்னிங்கும் ரெண்டுமே ஒரே குவான்டிட்டியில் எடுத்து இதை வந்து நாங்கள் பீட் பண்ணிக்கொள்கிறேன். ஃபஸ்ட்டாக வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்த பட்டரை தான் எடுக்கிறேன். ஐசிங்க்கு வந்து எப்பயுமே ஃப்ரிட்ஜில் பட்டர் எடுத்து வச்சுட்டு எடுத்துக்கோங்க. மெல்ட் ஆகின பட்டர் எடுக்க வேணாம். இந்த பட்டரை வந்து பீட் பண்ணக்கொள்ள கொஞ்சம் நல்லா கலர் வந்து லைட் கலராக வரும். வந்ததுக்கு அப்புறம் இந்த வெஜிடபிள் ஷார்ட்னிங்கை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் சொன்னேன் மாவு பட்டர் ரெண்டு அதையுமே வந்து இதில் போட்டுட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு அந்த ஒயிட் கலர் வந்து சூப்பராகவே கிடைக்கும். எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் பீட் பண்ண போக்கொள்ள கொஞ்சம் பீட் பண்ணக்குள்ள கலர் மா சேஞ்ச் ஆகும் தானே. சேஞ்ச் ஆகக்குள்ள இந்த மாவு பட்டரையும் போட்டுட்டு இதை பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபுல் செவனுக்கு வைங்க, ஸ்பீடை செவனில் வச்சு பீட் பண்ணி கொண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெனிலா கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையுமே பீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது எல்லாத்தோடையும் மெஷர்மெண்ட்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். நீங்கள் அதையும் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் ஐசிங் சுகரை இதில் சேர்க்குறோம். ஐசிங் சுகர் வந்து நீங்கள் இந்த மாதிரி சலிச்சு தான் எடுத்துக்கொள்ள வேணும். ஏன்னா வந்து கட்டிகள் இருக்கிறனால எப்பயுமே ஐசிங் செய்யக்கொள்ள ஐசிங் சுகரை வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன கட்டிகள் இருந்துச்சுன்னா ஐசிங் வந்து சரியாக வராது. ஸோ அதனால் வந்து சலிச்சே எடுத்துக்கோங்க. நாங்கள் பட்டர் எவ்வளோ எடுக்கிறோமோ அது அளவுக்கு தான் நாங்கள் மாவு பட்டரும் எடுத்துக்கொள்கிறேன். அந்த வெஜிடபிள் ஷார்ட்னிங்குமே எடுத்துக்கொள்கிறேன். ஒரிஜினல் வெஜிடபிள் ஷார்ட்னிங் சம்டைம்ஸ்க்கு வந்து ஸ்ரீலங்காவில் கிடைக்குமான்றது எனக்கு தெரியா. நல்லது வந்து ஃபாரின்லலாம் இருக்கி நல்ல வெஜிடபிள் ஷார்ட்னிங். இங்கே வந்து கொஞ்சம் இதாக தான் கிடைக்கும். அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஐசிங் சுகரை இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்பெச்சுலாவால் இந்த மாதிரி அந்த கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி வந்து ஒரேடியாக நாங்கள் பீட் பண்ண போனோம்னா எங்களுக்கு மூஞ்சிக்கு எல்லாமே வந்து ஐசிங் சுகர் தெளிக்கும். ஸோ அதனால் வந்து பவுடர் மாதிரி அப்படியே வந்துடும், மூக்குக்கெல்லாம் வரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ பீட் பண்ண கொலையும் வந்து செவனில் வச்சு டூ மினிட்ஸ் தான் பீட் ப பீட் பண்ண வேணும். மிச்சம் பீட் பண்ணிக்கொள்ள வானா. இப்போ எங்களோட ஐசிங் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். சூப்பரான ஒயிட் butter icing உங்களுக்கு வந்து ஈஸியாகவே எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். மிச்சம் வெஜிடபிள் ஷார்ட்னிங் வந்து பார்த்திங்கன்னா கடையில் மிச்சம் விலை எல்லாம் இல்லை, ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து அவ்வளோவா வராது, ஒன் ஃபிஃப்டி மாதிரி தான் வரும்னு நான் நினைக்கிறேன். மிச்சம் நாள் நான் வாங்கி அதனால தான் இப்போ வந்து நான் இதை பைப் பண்ணிக்கொள்கிறதுக்கு நொசல் எடுத்திருக்கிறேன். இந்த நொசலை தான் நான் எடுத்திருக்கிறேன். செவன் நொசல் டூ டியும் எங்கள் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ வந்து டூ டியும் இதுவும் எல்லாமே ஒன்று தான், இது ரெண்டுமே ஒன்று தான். இப்போ நான் வந்து பைப்பிங் பேக்கில் இதை போட்டுட்டு ஒரு கிளாஸை வச்சு இதில் வந்து எங்களோட பட்டர் ஐசிங்கை சேர்த்துக்கொள்ள போகிறேன். பட்டர் ஐசிங்கிட்ட கொள்ள வந்து இது பட்டர் ஐசிங்குன்னு நினைக்க வேணாம், நாங்கள் பட்டர்லேயே செய்யலையே, நாங்கள் white icing தான் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். நான் பட்டர் ஐசிங்குன்னு சொல்கிறேன் வந்து பட்டர் ஆட் பண்ணினா நல்லா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். மாவோ பட்டரெல்லாம் மாவு பட்டரால் மட்டும் எங்களுக்கு ஐசிங்காக செஞ்சு கொள்ளையிலும், ஆனால் டேஸ்ட்டும் சரியில்லை, டேஸ்ட்டும் வந்து நல்லாவே இனிப்பு டேஸ்ட் ஒன்று வராது. அதோட வந்து சின்னவங்களுக்கும் சரியில்லை, எங்களுக்குமே சரியில்லை. ஸோ அதனால் வந்து இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செய்கிறதால பட்டர் நாங்கள் ஆட் பண்ணுறதுனால நல்ல ஒரு டேஸ்ட் வந்து இந்த பட்டருக்கு ஐசிங்க்கு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து எங்களோட white icing ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் cupcake ஏற்கனவே ஆற வச்சுருந்தோம். ஆற வச்சதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து இதை பைப் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ நான் வந்து பைப் பண்ணிக்கொள்ள போகிறேன். நீங்கள் வந்து எந்த சந்தேகமும் படவானா, ஏண்டா எங்களுக்கு சம்மர்லேயும் வந்து கொஞ்சம் கூட இந்த மாவை பட்டர் நாங்கள் சேர்க்குறதே வந்து என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகாது. மெல்ட் ஆகாமல் ஐசிங் வந்து அப்படியே சூப்பராகவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி பைப் பண்ணிக்கொள்கிறேன். பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்னேனே, நாங்கள் கொஞ்சம் கோட்டை கப் அளவுக்கு தான் நாங்கள் பேட்டரை சேர்க்க வேணும்ண்டு. அப்படி சேர்த்தா தான் இந்த அளவுக்கு நல்லா வரும். எங்களுக்கு பைப் பண்ணினதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு cupcake சூப்பராகவே வந்திருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து பைப் பண்ணிக்கொள்கிறேன். நான் நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு தெளிவுண்ட நல்லாவே இந்த வீடியோவில் கொடுக்க வேணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம். அதனால தான் நான் வந்து தெளிவாகவே எல்லாமே சொல்ல வேணும்னு நினச்சேன். சம்டைம்ஸ் சில பேருக்கு போர் அடிக்குமோ தெரியா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரோஸ் ஒன்றும் பைப் பண்ணிக்கொள்ளையிலும் அது உங்களோட இஷ்டம் தான். உங்களுக்கு வேண்டிய மாதிரி பசந்தாக பைப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒயிட் ஐசிங்க்கு பார்த்தீங்கன்னா கலரிங் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு ஆட் பண்ணிக்கொள்ளையிலும். பியோர் கலரை வந்து எங்களுக்கு இந்த ஒயிட் ஐசிங்கில் ஆட் பண்ணினோடனே எடுத்துக்கொள்ளையிலும். அதோட வந்து ஒயிட் மட்டும் வேணும்னு கேட்டாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் ஐசிங்கை செஞ்சு கொள்ளையிலும். பட்டர் மட்டும் யூஸ் பண்ண வேணாம், மாவை பட்டரையும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி சூப்பரான ஒரு white icing recipe தான் உங்களோட இன்றைக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸ் ஸ்ப்ரிங்கிள்ஸை வந்து மேலால் கொஞ்சம் போட்டால் சூப்பராகவே நல்லா பார்க்குறதுக்கும் பசந்தாக இருக்கும். அதனால வந்து ஸ்ப்ரிங்கிள்ஸ் நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் ரெசிபிஸ் வந்து நிறைய கேட்டிருந்தீங்க, அதெல்லாம் வந்து இன்ஷா அல்லாஹ் வார வீடியோக்களில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பர்த்டே பார்ட்டிஸ்க்காக இருந்தாலும் சரி, அதோட வந்து ஷாப் ஒன்றுக்கு நீங்கள் ஆர்டர்ஸ் எடுத்து கொடுக்குறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நீங்கள் சூப்பரான ஃப்ளஃபியான நல்ல cupcake செஞ்சு எந்தவித பயமுமே இல்லாமல் உங்களுக்கு கொடுக்க கொடுக்கலும் அதோட வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் ஒன்றும் உங்களுக்கு வந்து எடுத்துக்கொள்ளையிலும். உங்களுக்கு வந்து cupcake ஆர்டர்ஸ்க்கு நீங்கள் செஞ்சு கொடுக்குறேன்னா cupcake பாக்ஸில் உங்களுக்கு போட்டு கொடுத்துக்கொள்ளையிலும் கஸ்டமர்ஸ்க்கும் எடுக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். cupcake பாக்ஸில் இருந்து நீங்கள் வாங்குகிற சாமான்லேருந்து எல்லாத்துக்குமே எவ்வளோ போச்சு, அதோட வந்து உங்களோட மாச்சல் எவ்வளோ எல்லாமே பார்த்து நீங்கள் வந்து ஒரு கப் கேக்கோட அளவை வந்து உங்களோட ப்ரைஸை வந்து சொல்லிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி cupcake பாக்ஸில் தான் நான் வந்து இப்போ இதை போட்டு நான் வந்து கஸ்டமருக்கு கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதோட வந்து நான் சொல்லி தந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட வந்து இன்னும் ரெசிபீஸ் வந்து இன்ஷா அல்லாஹ் வார வீடியோகளில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for வாட்சிங்.